வணக்கம். இன்றைக்கு நான் திருப்போரூர் ஒரு கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் இருக்குது. அதோட தலைமை ஆசிரியை என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க இன்றைக்கி. அங்கே கூப்பிட்டு இந்த பசங்கள்லாம் எக்ஸாம் எழுத போகிறாங்க, 12th எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக ஏதாவது பேசுங்கண்ணா. ஓகே, நான் வந்து ரொம்ப நாளாகவே ரிசர்ச் பண்ணி எழுதிட்டுருக்கேன், எப்படி எல்லாத்தையும் ஈஸியாக கற்றுக்கிறது, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இதை மாதிரி நம்மளால் நம்மளுக்கு தெரிஞ்சதை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு எழுதிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிதா, ஒரு 200 குழந்தைங்க கிடைக்கிறாங்களா, விட்டுடலாமா? ஸோ I went, இன்றைக்கி போனேன். அதில் சொல்லிக் கொடுத்த நிறைய பிரின்ஸிபலில் ஒரு பிரின்ஸிபல் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா படிக்கிற குழந்தைங்க எல்லாருக்குமே, எல்லாம் 12th தான் கிடையாது, எப்பயுமே எல்லாருக்குமே இது உபயோகமாக இருக்கும். இதோட பேர் வந்து ஃபெயின்மேன் டெக்னிக். இப்போ ரிச்சர்ட் ஃபைன்மேன் வந்து ஒரு ஃபிசிஷியன், ஃபிசிசிஸ்ட், சாரி, ஃபிசிக்ஸில் நிறைய கண்டுபிடிச்சிருக்கார் அவர். அவருடைய மெத்தட் தான் இது. அவர் என்ன சொல்கிறாரு, எதையாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணுன்னா என்ன பண்ணலாம், நம்ம ஒரு பிளாங்க் பேப்பர் எடுங்க, ஒரு கான்செப்டை படிங்க, அதை வந்து அதில் எழுதி வைங்க. நம்ம படித்ததை இன்னொருத்தவங்களுக்கு புரிய வைக்கலைன்னா நம்ம படித்ததுக்கு அர்த்தமே கிடையாது, நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கு அர்த்தமே கிடையாது. இதுதான் அவருடைய இது. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு 12 வயசு குழந்தைங்களுக்கு முன்னாடி இதை நீங்கள் புரிய வைக்கிற மாதிரி உங்களால் பேச முடியுமான்னு பாருங்கன்னாரு. இந்த பிள்ளைங்களே 16 17 வயசு பசங்க தானே. நான் அதுங்கக்கிட்ட சொன்னேன், ஒரு 5 வயசு நீங்கள் சின்ன வயசில் டீச்சர் டீச்சர் விளையாடி இருப்பீங்கள்ல? ஆமாம் மேம். எப்படி விளையாடுனீங்க? பொம்மையெல்லாம் உட்கார வச்சு அதுக்கு பாடம் எடுத்தீங்கல்ல? உங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையனோ பொண்ணோ இப்போ தங்கச்சியோ தம்பியோ இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டு வச்சு உட்கார வச்சு இந்த உங்கள் கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதை எழுதிட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஆனால் இந்த காலத்து குழந்தைங்க உட்காந்து கேட்குமா? ஓடிடும். சரி, அப்போது பழைய மாதிரி சின்ன வயசு மாதிரி 5 வயசு குழந்தையா மாதிரி நீங்களும் டீச்சர் டீச்சர் விளையாடுங்க. படித்ததை ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ஒரு கான்செப்ட் எடுங்க, படிங்க, அதை எழுதுங்க பேப்பரில், ஒரு பிளாங்க் பேப்பரில் எழுதி இதெல்லாம் அப்புறம் ஃபைல் வச்சுக்கோங்க, ஃபைல் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு நோட் புக்லேயே எழுதிடுங்க. ஒரு பேப்பரில் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு நோட் புக் போட்டு ஒரு அதில் எழுதுங்க. முதல்ல ஒரு முக்கியமான பாயிண்ட்டை வந்து எழுதிக்கிறீங்க. நீங்கள் தான் இப்போ டீச்சர், உங்கள் இந்த பொம்மைங்கள்லாம் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்டு. இப்போ அதுங்களுக்கு நீங்கள் பாடம் நடத்துகிறீங்க. பாடம் நடத்தும்போதே உங்களுக்கே சில இதில் டவுட் வரும். ஓகே, இது நான் சொல்கிறது சரிதானா, இது நான் சரியாக தான் புரிஞ்சிருக்கிறேன்னா, அப்போ திரும்பியும் போய் படித்து பார்த்து புரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு கான்செப்ட் செலக்ட் பண்ணணும். ரெண்டாவது ஸ்டெப் நம்பர் 2, அதை ஒரு 5 வயது குழந்தைக்கிட்ட சொல்லுங்கள்.
அல்லது 12 வயசு பசங்க ஃபெயின்மேன் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் அதை ரிவ்யூ பண்ணி திருப்பியும் நம்ம சொல்லி கொடுத்ததை திரும்பி பார்த்து அதை வந்து நல்லா மேம்படுத்தி திருப்பியும் அதை டெஸ்ட் பண்ணுங்கள், ஞாபகம் இருக்கான்னு. இதுதான் ஃபெயின்மேன் பிரின்சிபல். இதே மாதிரி நிறைய டெக்னிக் இருக்குது. தினம் ஒரு டெக்னிக் சொல்லவா? Okay, all the best, bye.